குழந்தைங்க மூக்கில் வாயில் இவ்வளோ மண் போச்சுன்னா குழந்தைங்களுக்கு ஈசிங் ப்ராப்ளம் உண்டாகும். குழந்தைங்களுக்கு நம்ம பெரியவங்களுக்கு ஈசிங் ப்ராப்ளமும் உண்டாகும். இந்த மண் எப்படி இருக்குன்னா நம்ம கண்ணுக்கு தெரியாத அளவுக்கு மண் மாதிரி இருக்குது. இப்போ நாங்கள் ஓப்பன் பண்ணி க்ளீன் பண்ணோன்னா இவ்வளோ மண் கிடச்சிது. உங்கள் வீட்டில் ஏசி இருந்தாலுமே ஒரு 3 மாதத்துக்கு ஒரு தடவை, 6 மாதத்துக்கு ஒரு தடவை கண்டிப்பாக சர்வீஸ் பண்ணிக்கோங்க. ஏசியில் கூட இப்படி வந்து மணல்லாம் வந்து உட்காரும். நம்ம நினைப்போம் கதவு மூடி இருக்குது, ஜன்னல் மூடி இருக்குன்னு. எங்கேருந்து தான் பொடி வருதுன்னு தெரில, புழுதி வருதுன்னு தெரில. இது எவ்வளோ குழந்தைங்க வாயில் மூக்கில் போனால் கண்டிப்பாக இன்ஃபெக்ஷன் வரும். கண்டிப்பாக நீங்கள் உங்கள் வீட்டில் எதனா யூஸ் பண்ணால் குழந்தைங்க இருக்குது, பெரியவங்க இருக்குது, இல்லை சர்வீஸ் பண்ணிக்கோங்க ஒரு தடவை, சரிங்களா? இப்போ இவ்வளவும் நம்ம வாய்க்குள்ளே தொண்டைக்குள்ளே போனால் நமக்கு என்னென்ன பிரச்சனைலாம் வரும் நீங்கள் பார்த்துக்கோங்க. இந்த ஆஸ்துமா, தம்மா, ஈசிங்லாம் வர்றது சும்மா கிடையாது. இப்படிலாம் மண் புழுதி போய் தான் நமக்கு நோய் வருது. நான் தப்பு பண்ணிட்டேன். நான் இதில் இருக்க மண் க்ளீன் பண்ணும் போது உங்களுக்கு காட்டியிருக்கணும். எனக்கு அந்த நேரம் வேலை அதிகமாக இருந்தது. Hello friends, back to Bhavani lifestyle. அனைவரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்களா? ஆரோக்கியமாக இருக்கீங்களா? இன்றைக்கி நாங்கள் எந்த ஒரு கூலர் வந்து ரிப்பேர் பண்ணலை. கஸ்டமர் சொல்கிறாங்க காற்றே வர மாட்டேங்குது, காற்றே வர மாட்டேங்குன்னு. ஓப்பன் பண்ணி பார்த்தா ஒரு வண்டி குப்பை. நான் அதை வந்து உங்களுக்கு வீடியோ பதிவாக போட்டிருக்கணும், அந்த நேரம் ஞாபகம் இல்லை. இதை ஃபுல்லாக இப்போ டஸ்ட்டு நீக்கியாச்சு, க்ளீன் பண்ணியாச்சு. இப்போ இதில் இருக்க குப்பையை நீங்கள் பாருங்கள். இதாவது உங்கள்கிட்ட நான் காட்டலாம். இங்கே பார்த்தீங்களா, இப்படி தட்டுனாலே மண் வருது. அதுக்கு நான் என்ன செஞ்சுருக்கேன்னா, இப்படி ஒரு ப்ரஷ் எடுத்து இப்படி தேய்ச்சா இந்த குப்பையெல்லாம் அப்படின்னு ஆகுது. இப்போ இந்த ஒரு பார்ட் தான் க்ளீனாக இருக்குது. இந்த ஒரு பார்ட்டுக்கு இவ்வளோ டஸ்ட்டு. இந்த எங்கேருந்து காற்று வரும், எங்கேருந்து கஸ்டமருக்கு கூலிங் ஆகும்னு சொல்லுங்கள். இதில் வந்து மண் அடையவே கூடாது. அவங்க சொல்கிறாங்க, நாங்கள் வாங்கி இப்போ நிறைய நாள் ஆகலை, 6-7 மாதம் தான் ஆகுது, காற்று வர மாட்டேங்குது, காற்று வரணும்னா ரிப்பேரிங் எதுவுமே இல்லை. பாருங்கள், இவ்வளோ இதிலலாம் நான் ஒரு இவ்வளோ மண் எடுத்தேன் இந்த ப்ரஷ் வச்சு. இது பாருங்கள், இப்போ இதில் வந்து இதில் 1 2 3 4 5 இருக்குன்னு அது ஒன்று தான் க்ளீன் பண்ணியிருக்கேன். ஒன்றும் இல்லை, இவ்வளோ மண் மொத்தம் க்ளீன் பண்ணிட்டு பார்க்கலாமா? ஏன்னா ஒரு கையில் கேமரா பிடிச்சிட்டு நான் க்ளீன் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. ஒன்று இது வந்து லேசாக அப்படி நம்ம க்ளீன் பண்ணும்போது இந்த பட்டி இருக்க பார்த்தீங்கன்னா உடஞ்சிடக்கூடாது. உடஞ்சிட்டுனா வந்து இது வந்து வைப்ரேஷன் ஆகும். அதுக்காக ரொம்ப இதை பொறுமையாக வந்து க்ளீன் பண்ணணும். யார் யார் கூலர் யூஸ் பண்ணுறீங்களோ கண்டிப்பாக நோட் பண்ணிக்கோங்க. இந்த இவ்வளோ குப்பை இருந்துன்னா காற்று கண்டிப்பாக வராது. ஒன்று உங்களுக்குமே ஆஸ்துமா நோய், பின்ன வந்து இன்ஃபெக்ஷன் ஏதாவது ஆகும். இந்த மண்ணோடு சுவாசிக்கும் போது அவ்வளோ நம்ம வந்து வயிற்றுலையும் மூக்குலையும் தான் போகும். இந்த பொடி மண் ரொம்ப மோசமானது. அது மாதிரி சின்ன சின்ன குழந்தைங்க உங்கள் வீட்டில் இருக்காங்கன்னா இந்த கூலர் யூஸ் பண்ணால் கண்டிப்பாக வந்து நீங்கள் சர்வீஸ் பண்ணிக்கணும், சரிங்களா?
வீட்டில் எதுவும் சின்ன குழந்தைங்க இருந்ததுன்னா நீங்கள் கூலரை வச்சு மின்ன வச்சு குழந்தைங்களை படுக்க வைக்காதீங்க. குழந்தைங்க மூக்கில் வாயில் இவ்வளோ மண் போச்சுன்னா குழந்தைங்களுக்கு ஈசிங் ப்ராப்ளம் உண்டாகும். குழந்தைங்களுக்கு நம்ம பெரியவங்களுக்கு ஈசிங் ப்ராப்ளமும் உண்டாகும். இந்த மண் எப்படி இருக்குன்னா நம்ம கண்ணுக்கு தெரியாத அளவுக்கு மண் மாதிரி இருக்குது. இப்போ நாங்கள் ஓப்பன் பண்ணி க்ளீன் பண்ணோன்னா இவ்வளோ மண் கிடச்சிது. உங்கள் வீட்டில் ஏசி இருந்தாலுமே ஒரு 3 மாதத்துக்கு ஒரு தடவை, 6 மாதத்துக்கு ஒரு தடவை கண்டிப்பாக சர்வீஸ் பண்ணிக்கோங்க. ஏசியில் கூட இப்படி வந்து மணல்லாம் வந்து உட்காரும். நம்ம நினைப்போம் கதவு மூடி இருக்குது, ஜன்னல் மூடி இருக்குன்னு. எங்கேருந்து தான் பொடி வருதுன்னு தெரில, புழுதி வருதுன்னு தெரில. இது எவ்வளோ குழந்தைங்க வாயில் மூக்கில் போனால் கண்டிப்பாக இன்ஃபெக்ஷன் வரும். கண்டிப்பாக நீங்கள் உங்கள் வீட்டில் எதனா யூஸ் பண்ணால் குழந்தைங்க இருக்குது, பெரியவங்க இருக்குது, இல்லை சர்வீஸ் பண்ணிக்கோங்க ஒரு தடவை, சரிங்களா? இப்போ இவ்வளவும் நம்ம வாய்க்குள்ளே தொண்டைக்குள்ளே போனால் நமக்கு என்னென்ன பிரச்சனைலாம் வரும் நீங்கள் பார்த்துக்கோங்க. இந்த ஆஸ்துமா, தம்மா, ஈசிங்லாம் வர்றது சும்மா கிடையாது. இப்படிலாம் மண் புழுதி போய் தான் நமக்கு நோய் வருது. நான் தப்பு பண்ணிட்டேன். நான் இதில் இருக்க மண் க்ளீன் பண்ணும் போதே உங்களுக்கு காட்டியிருக்கணும். எனக்கு அந்த நேரம் வேலை அதிகமாக இருந்தது. இதை இப்போ நாங்கள் க்ளீன் பண்ணி ஸ்டார்ட் பண்ணிட்டோம். அந்த புழுதி இவ்வளோ பறக்குது, அவருக்கும் படுது தான். ஆனால் என்ன செய்ய, எங்களுக்கு வேறு ஆப்ஷன் இல்லை. இவர் மாஸ்க் போட்டு வேலை செய்யலாம். இதே சின்ன குழந்தைங்களுக்கு வயசானவங்களுக்கு பட்டால் என்னாகும்னு சொல்லுங்கள். அவ்வளோ உங்களுக்கு பறக்கிறது தெரியுதா? தூசி பறக்கிறது தெரியுதா? அவ்வளோ டஸ்ட் இருக்குது. நீங்களாம் இது மாதிரி இதெல்லாம் இந்த மாதிரி பொருள்லாம் யூஸ் பண்ணால் கண்டிப்பாக நீங்கள் சர்வீஸ்க்கு போட்டுருங்க. 6 மாதத்துக்கு ஒரு தடவை. ஆஸ்பத்திரியில் கொண்டு பணம் கொடுக்கறதுக்கு நம்ம இப்படி செலவு பண்ணுறது தப்பே இல்லை. நான் சொன்னது புரிஞ்சுதா? ஆஸ்பத்திரியில் கொண்டு பணம்லாம் கொடுக்க வேண்டாம். எங்கள் தலை, கை, கால், மூஞ்சி எல்லாம் ஆயிட்டு நீங்கள் நினைக்கலாம் நீங்கள் எப்படி வேலை பார்க்குறீங்கன்னு. எங்களை வேறு வழியே இல்லை, செஞ்சு தான் ஆகணும். சின்ன குழந்தைங்க வயசானவங்களாக இருந்தால் கண்டிப்பாக பார்த்துக்கோங்க. கூலர், ஏசிலலாம் கண்டிப்பாக 3 மாதத்துக்கு ஒரு தடவை வந்து 6 மாதத்துக்கு ஒரு தடவை கண்டிப்பாக சர்வீஸ் பண்ணிக்கோங்க. அந்த சின்ன சின்ன டஸ்ட்லாம் நமக்கு கண்ணுக்கே தெரியாத டஸ்ட்டெல்லாம் மூக்குலலாம் போகும். நமக்காவது சரி மூக்கடைக்கும், மூக்கை துடைப்போம். பச்சை குழந்தைங்களுக்கு என்ன தெரியும்? சரி ஃப்ரெண்ட்ஸ், இந்த பதிவு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சா கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் என் கூட நீங்கள் ட்ராவல் பண்ணீங்க, thank you very very so much. கண்டிப்பாக இந்த மாதிரி வீடியோலாம் ஷேர் பண்ணுங்கள். உங்கள் சொந்த பந்தம், அக்கா பக்கத்தில் உள்ளவங்களாம், ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் அனுப்புங்க. அவங்களுமே இந்த வீடியோ பார்த்து அவேர்னஸ் வந்து அவங்களுமே அவங்க வீட்டு கூலரு, ஏசியெல்லாம் அப்பப்போ சர்வீஸ் கொடுத்துப்பாங்க. நல்லதை சொல்கிற பற்றி தப்பே இல்லை, சரிங்களா? இது நல்ல விஷயந்தான். ஷேர் பண்ணுங்கள், முடிஞ்ச அளவுக்கு ஷேர் பண்ணுங்கள். நான் உங்கள்கிட்ட ஒன்றும் பணம் காசாக கேட்குறேன் இல்லை. நீங்கள் வீடியோ பார்க்குறனால உங்களுக்கு பணம் செலவாகுது இல்லை. எத்தனையோ வீடியோ பார்க்குறீங்க, அதில் ஒன்று என் வீடியோ மாதிரி ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு thank you very so much. முழுசாக பார்க்குறதுக்கு போர் அடித்தாலும் ஒதுக்கி ஒதுக்கி பாருங்கள். நான் போடுற வீடியோவில் ஒன்று ஒன்றுமே என் கடை ரிலேட்டாக வீடியோவில் உங்கள் நன்மைக்கு தான் நான் போட்டிருப்பேன். எதனால் எனக்கு நன்மைக்கு நான் சொல்லலை. அதே இந்த காலத்தில் யாருக்கு நல்லது பிடிக்குது சொல்லுங்கள்? அப்போ உங்களுக்கு மட்டும் நல்லதாக பிடிக்கும். சரி ஃப்ரெண்ட்ஸ், நான் செல்லமாக அதட்டிட்டேன். கண்டிப்பாக இந்த வீடியோ எல்லாருக்கும் ஷேர் பண்ணி யார் யார் வீட்டில் கூலர் யூஸ் பண்ணுறாங்க, இப்போ ஏசி யூஸ் பண்ணுறாங்க, கண்டிப்பாக வந்து இதெல்லாம் க்ளீன் பண்ணி வச்சுக்கணும். கண்ணுக்கு தெரியாத துகள்கள்லாம் மூக்குலெல்லாம் போகும்.
हेलो,
குழந்தைங்களுக்கு தெரியுதுங்களா? பச்சை பிள்ளைங்களுக்கு அடிக்கடி சளி பிடிக்குது.
दुकान पे, दुकान पे।
இந்த மாதிரி டஸ்ட்லாம் போய் ஒரு சின்ன உங்களுக்கு உதாரணம் சொல்கிறேன்.
अच्छा, मेरे को बता, आपका जो एडजस्टमेंट जो बड़ा वाला। हाँ, लेकर हाँ।
நம்ம தீபாவளியோட நம்ம வீடெல்லாம் க்ளீன் பண்ணும் போது மறுநாள் நமக்கு சளி பிடிச்சிருது.
हाँ, वो मिक्सर दिया था ना एडजस्टमेंट।
இன்னும் தெரியல சளி பிடிச்சிருன்னு தூசி மூக்கில் போனனால அத்தனை நாள் பிடிக்காது.
हाँ, वो
க்ளீன் பண்ண மறுநாள் நமக்கு தலை வலிக்கும், மூக்கு வலியும், மூக்கு அடைச்சிரும்.
ये बारिश किधर है? बारिश नहीं है अभी।
இந்த டஸ்ட்டு போகிறனால தான் கண்டிப்பாக பார்த்து என்ன செய்யணுமோ செஞ்சுட்டு எனக்கும் லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்க.
नहीं।
மீண்டும் இதே போல் நல்ல ஒரு பதிவு வரேன். Bye bye, love you.